இன்றைய நாள் என்றும் வரும் ஒரு நாள் போல தோன்றலாம். ஆனால் இன்று ஒளியின் திருநாள். ஒவ்வொரு தீபமும் இங்கே ஒரு உண்மையை சொல்கிறது. இருள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் ஒரு சிறு விளக்கு அதை விரட்டிவிடும்.
நண்பா, தீபாவளி என்றால் பட்டாசு வெடித்து கொண்டாடுவதுதானே?
இல்லை நண்பா, தீபாவளி என்றால் மனதில் உள்ள இருளை அழிப்பதுதான். பகை, பொய், பொறாமை இதையெல்லாம் எரித்து உள்ளே ஒரு புதிய ஒளியை ஏற்றுவதுதான் உண்மையான தீபாவளி. நம் மனதில் நன்மையின் தீபம் எப்போதும் ஒளிரட்டும். அதுவே எல்லோருக்கும் உண்மையான மகிழ்ச்சியை தரும் ஒளி. உங்கள் வாழ்வியல் அர்த்தமாக பிறர் வாழ்வில் ஒளி தரும் ஒரு விளக்காக இருங்கள். அன்பும் ஒளியும் நிரம்பிய இந்நாளை குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். மனதில் அன்பு சிறக்கட்டும், வீட்டில் சிரிப்பு ஒலிக்கட்டும், வாழ்வில் அறம் வளரட்டும். இதுவே இத்திருநாளின் நிறைவான ஒளி. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் அகரன். உங்கள் அகரனுடன் தொடர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஹாப்பி மொமெண்ட்ஸ கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. நம்ம ஒளி எல்லோரிடமும் பரவட்டும்.